Tamil Kathaikkaalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய கதை ஒரு பஞ்சதந்திர கதை. இது ஒரு வஞ்சக நரியின் கதை. இந்த கதை ஒருவன் செய்கின்ற நன்மை தீமையுடைய பலன் அவனுக்கு எப்படி கிடைக்கும்னு நமக்கு உணர்த்த போகிறது. வாங்க என்ன கதைன்னு பார்க்கலாம். ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு குட்டி மானும் ஒரு காகமும் நண்பர்களா இருக்கிறாங்க. ஒரு நாள் காகம் அதற்கான இரையை தேட எங்கோ வெகு தூரம் பறந்து போனது. அப்போ மானும் அந்த இடத்துல பச்சை பசேல்னு இருக்கிற புற்களை மேய்ந்துட்டு இருக்குது. நாள்தோறும் நல்ல இளம் புற்களை மேய்ந்து திரிவதால அந்த மான் குட்டி கொழு கொழுன்னு வளர்ந்திருக்குது. புல்ல மேய்ந்துட்டு இருந்த அந்த மான் குட்டியின் உடலை பார்த்த ஒரு நரி அதை கொன்னு திங்கணுங்கிற ஆசையை கொண்டது. அந்த அழகான மான்குட்டியை கண்ட உடனே அதன் நாக்கில் எச்சில் ஊறியது. மான்குட்டியை கொன்று திங்கணும்னு ஒரு தந்திரம் போடுது. மான்குட்டியின் பக்கத்துல போய் நின்ன அந்த நரி, என்ன நண்பா நலம்தானே அப்படின்னு பேச்ச ஆரம்பிக்குது. நீ யார்? உன்னை நான் இதற்கு முன்னாடி இந்த காட்டுல பார்த்ததே இல்லையே, ஆனா நீ என்னமோ என்ன தெரிஞ்சவ மாதிரி பேசுறியே அப்படின்னு மான்குட்டி அந்த நரியை கேக்குது. குட்டி மானே, நானும் இந்த காட்டுல தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா நான் ஒரு பாவி. எனக்கு உறவினர்னு யாருமே கிடையாது. தன்னந்தனியா எந்த ஒரு துணையும் இல்லாம வீண் வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு உன்னை கண்ட பிறகுதான் என் மனதிலையும் மகிழ்ச்சி தோன்றியது. உனக்கு வேண்டிய உதவியெல்லாம் செஞ்சுட்டு உன்னிடமே இருந்துடணும் முடிவு பண்ணிட்டேன். என்னிடம் நீ இரக்கங்காட்டி அன்பா நடந்து கொள்ளணும் அப்படின்னு நரி பதிலளித்தது. நரியுடைய தந்திரமான பேச்சுக்கு அந்த மான்குட்டி மயங்கிருச்சு. அது சொன்னதெல்லாம் உண்மைன்னு நினைச்சு அதை நண்பனா ஏத்துக்குச்சு. ரெண்டு பேரும் ஒன்னா ஒரு மரத்தினுடைய அடியில உட்கார்ந்து இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து அங்கு வந்து சேர்ந்தது காகம். அப்போ அந்த மான்குட்டியை பார்த்து காகம் கேக்குது, உன்னுடன் புதிதாக தங்கி இருப்பவன் யாருன்னு கேக்குது. காக்கை அண்ணா, இந்த நரி என்னோட நண்பனா இருக்கிறதுக்கு இங்க வந்திருக்குது, என்னோட அன்பா இருக்குது அப்படின்னு மான்குட்டி சொன்னது. மான்குட்டியே, புதிதா வந்தவங்களை எல்லாத்தையும் நம்பிடக்கூடாது. ஒருவனுடைய குலமும் முன் நடத்தைகளும் தெரியாம அவனுக்கு நாம இடமே கொடுக்க கூடாதுன்னு காகம் அறிவுரை சொன்னது. அதை கேட்டு கோபமான நரி காகத்தை பார்த்து, ஏ காகமே, நீ இந்த மானோடு நட்பு செய்யும் முன்பு உன்னுடைய குணம் என்னவென்று ஆராய்ந்தா இது நட்பு கொண்டது. நீங்கள் இருவரும் இப்போது உண்மையான நண்பர்களாய் இல்லையா? அது போல ஏன் என்னையும் நினைக்க கூடாது அப்படின்னு தந்திரமா கேட்டது.
இதை கேட்ட மான்குட்டி நரி சொல்றது சரிதான்னு மனதுல தீர்மானம் பண்ணிருச்சு. அது காகத்தை பார்த்து, காக்கை அண்ணா, ஒருவனை நாம் புதிதாக பார்க்கும்போது அவனிடம் நம்பிக்கை உண்டானால் போதாதான்? அவனை பற்றி யாரிடம் போய் நாம் விசாரிக்க முடியும்? அது ஆகிற காரியமா? இது நம்மோடு இருக்கட்டும் என்று நரிக்காக பரிந்து பேசியது. கடைசியில் காகமும் அரைகுறை மனதோடு சரின்னு ஒப்புக்குச்சு. அதன் பின்னாடி அவங்க மூணு பேரும் ஒன்னா வாழ்ந்து வர்றாங்க. ஒரு நாள் நரி மான்குட்டியை பார்த்து, ஒரு இடத்துல அருமையான பயிர் பச்சை பசேல்னு வளர்ந்துருக்குது, வா உன்னை அங்க கூட்டிட்டு போறேன்னு கூப்பிட்டது. மான்குட்டி தினமும் நரி சொன்ன இடத்துக்கு போய் பயிர்களை மேய ஆரம்பிச்சது. தான் விதைத்து வளர்த்த பயிர்கள் எல்லாம் அழிந்து வருவதை கண்ட விவசாயி தன் பயிர் கொள்ளையில் வலை கட்டி வைத்திருந்தான். வழக்கம் போல மேய போன மான் அந்த வலையில் சிக்கிக் கொண்டது. மான்குட்டி காகமோ நரியோ தன்னை பாக்காட்டி பிழைக்க முடியாதேன்னு கவலையோடு காத்துட்டு இருக்குது. அப்போ அந்த பக்கமா வந்த நரி மான் வலையில சிக்கிட்டு இருப்பதை பாக்குது. என்னுடைய நெடுநாளைய எண்ணம் இன்னைக்கு தான் நிறைவேற போகுது. இன்னைக்கு நான் நிச்சயமா இந்த மானின் எலும்பையும் தசையையும் சுவைத்து சாப்பிட போறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மான்குட்டி அந்த நரியை பார்த்த உடனே, நரியண்ணா என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு கத்தி அழுது. மான்குட்டி, இன்னைக்கு எனக்கு நோன்பு நாள். இந்த வலை தோல் வலையா இருக்கிறதுனால இன்னைக்கு நான் இதை தொடவே மாட்டேன். நாளைக்கு நான் நிச்சயம் இந்த வலையை அறுத்து உன்னை காப்பாத்துறேன். ஒரு நண்பனுக்காக நான் உயிர் விடவும் தயாரா இருக்கிறேன் அப்படின்னு வஞ்சகமா பதில் கூறுச்சு. ஆனா மனதளவுல எப்ப வந்து அந்த விவசாயி மானை கொன்று போடுவாங்கிற நேரத்தை எதிர்பார்த்து ஒரு செடி மறைவுல பதுங்கி காத்திருக்குது. பகலெல்லாம் இரைய தேடிட்டு இரவு செண்பக மரத்துக்கு வந்த காகம் அங்க மான்குட்டி இல்லாம மனம் கலங்குது. அந்த காடு முழுவதும் பறந்து சென்று அதை தேடுது. கடைசியில இங்க பயிர் கொள்ளைக்கு வந்து அது வலையில் சிக்கி கொண்டிருக்கும் பரிதாப காட்சியை பாக்குது. அறிவுள்ள மான்குட்டியே, நீ எப்படி இந்த வலையில் மாட்டிக்கொண்டாய்னு காகம் கேக்குது. காக்கையண்ணா, எல்லாம் நீங்கள் சொன்ன பேச்சை கேளாததால் வந்த பிழைதான் என்று துயரத்தோடு சொன்னது மான்குட்டி. ஆமா, உன் நண்பர் நரியார் எங்கே காணோம் என்று காகம் கேட்டது. என் இறைச்சியை தின்பதற்காக இங்கே பக்கத்தில் செடிகளுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறதுன்னு மான்குட்டி சொன்னது.
அப்போ அங்க வலைய போட்ட விவசாயி வந்துட்டு இருக்கான். காகம் உடனே மானை பார்த்து, இதோ நான் சொல்றபடி கேள், செத்து போனது போல் படுத்துக்கொள் என்றது. உடனே மான்குட்டி அவ்வாறே செத்த பிணம் போல கிடந்தது. அப்போ அங்க வந்த விவசாயி மான்குட்டி செத்துடுச்சுன்னு நினைச்சு வலைய சுருட்டி கட்டுறான். அவன் வலைய சுருட்டி கட்டும் போதே காகம் இப்போதே ஓடிவிடு அப்படின்னு கத்துது. மான்குட்டியும் சட்டுன்னு துள்ளி பாய்ந்து ஓடியது. அதை பார்த்தவனுக்கு ரொம்ப கோபமாச்சு. என்னையே இந்த சின்ன மான்குட்டி ஏமாத்திருச்சே அப்படின்னு கோபமா கையில் இருந்த தடியை எடுத்து மான்குட்டி ஓடிய திசையில வீசுறான். மான்குட்டி அதுக்குள்ள சிட்டா பறந்து போச்சு. அவன் வீசிய தடியும் செடி மறைவில் பதுங்கியிருந்த நரியின் மேல் விழுந்து அதை சாகடித்தது. ஒருவன் செய்கின்ற நன்மையும் தீமையும் அதிகமானால் அதன் பலன் உடனடியாக அவனுக்கு கிடைத்துவிடும் அப்படிங்கிற உண்மை இந்த கதையினால நமக்கு புரிய வருது. நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பல கதைகளுக்கு Tamil Kathaikkaalam சேனலில் இணைந்திருங்க. வணக்கம்.